கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய நாள் எது, நேரம் எது? தொந்தரவே இல்லாம கடன் அடையிறதுக்கு ஒரு வழி என்னன்னா, இது வரைக்குமே எந்த சேனல்லையுமே நான் சொன்னதில்லை. ஃபர்ஸ்ட் விஷயம், முதல் விஷயத்தை நான் சொல்றேன், எப்படி அடைக்கணும்னு ஏற்கனவே ஒரு முறை சொல்லி பலாயிரம் பேர், பல லட்சம் மக்கள் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஒரு ரூபாய் காயின் சொல்லியிருப்பேன். ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கேன் சார், என்னுடைய கடன் அடையணும் அப்படின்றவங்க, விருச்சக லக்னம், 5ஆம் இடம் குருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் யாருமே இல்லைன்னா வியாழக்கிழமையில் வர குளிகன் எடுத்துக்கங்க. அன்னைக்கு நீங்கள் பணம் எடுத்து வைங்க, கொட்டினா கூரையை பிச்சுட்டு கொட்டுதுன்னுவாங்களா, அந்த மாதிரி அசால்ட்டாக நீங்கள் வெளியே வந்துடலாம். இதை சேலஞ்ச் பண்ண முடியும், ப்ரூவ் பண்ண முடியும். ஜோதிடம் பொய்யா என்று கேட்பவர்களுக்கும் நான் சவால் விட்டு செல்ல முடியும். இந்த விஷயத்தை செய்கிறோம், கடனை அது எங்கேருந்து தான் பணம் வரும், எங்கேருந்து தான் உதவி வரும்னே தெரியாது. 50 கிராம் மிளகாய்த்தூளை அரைத்து சுபகாரியம் நடக்க வேண்டும் என்பவர்கள் மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டில் அந்த மிளகாய்த்தூள் சில்வர் டப்பாவில் வச்சு அது மேலே மஞ்சள் ஜாக்கெட் பிட்டை வச்சு ஒரு நூலை போட்டு சுற்றி 7 நாளைக்கு முன்னாடி முருகர்கிட்ட வச்சுருங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய நாள் எது, நேரம் எது? கடன் தொந்தரவே இல்லாமல் கடன் அடையிறதுக்கு ஒரு வழி என்னன்னா, இது வரைக்குமே எந்த சேனல்லையுமே நான் சொன்னதில்லை. ஃபர்ஸ்ட் விஷயம், முதல் விஷயத்தை நான் சொல்கிறேன், எப்படி அடைக்கணும்னு ஏற்கனவே ஒரு முறை சொல்லி பல லட்சம் மக்கள் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஒரு ரூபாய் காயின் சொல்லியிருப்பேன். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் எடுத்து வச்சவங்க நிறைய பேர் சக்ஸஸ். இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறேன் சார், ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கேன் சார், என்னுடைய கடன் அடையணும் அப்படின்றவங்க, அடையணும் அப்படின்றவங்க முடிவுக்கு வரணும். முடிவு அப்படின்னா என்ன? லக்னத்திலிருந்து 6ஆம் இடம் கடன். அந்த கடன் முடிய வேண்டும் என்றால், 6க்கு 12ஆம் இடம் எது? 6க்கு 12ஆம் இடம் எது? 5ஆம் இடம். உங்க லக்னத்துக்கு 6ஆம் இடம் எதுவோ அந்த 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் உங்க லக்னத்துக்கு 5ஆம் இடமாக வரும். இந்த 5ஆம் இடம் எது வருகிறதோ, உதாரணத்துக்கு ஒரு விருச்சக லக்னம் என்றால் 6ஆம் இடம் மேஷம், மேஷத்துக்கு 12ஆம் இடம் மீனம், மீனம் என்பது குரு. இப்போ அந்த மீனம் என்ற வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிழமையிலே குளிகை காலத்தில் பணத்தை எடுத்து வைத்தால் நீங்கள் வெற்றி. சார் நான் இப்பயும் சொல்றேன், நல்லா கேட்டுங்க எல்லாரும். எந்த யூடியூப்லையும் இதை சொன்னது கிடையாது. ஏன் சொன்னது கிடையாதுன்னா, ஒவ்வொரு யூடியூப்லையும் ஒவ்வொரு கண்டென்ட்டை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வித்தியாசமா இன்னும் டெப்த்தாக கொடுக்குன்றதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். சார் அங்க சனி இருக்குன்னா சனிக்கிழமையில வர குளிகன், அங்க சந்திரன் இருக்குன்னா திங்கட்கிழமையில வர குளிகன், புதன் இருக்குன்னா புதன் கிழமையில புதன் ஓரையில வர குளிகன் இருக்கு. சார் அங்க கிரகமே இல்லைன்னா கோச்சாரத்தில் இன்னைக்கு அங்கே சனி வர்றாரு. இப்போ சனிக்கிழமை எடுத்துக்கோங்க சார். இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது ஜோதிடம் பொய்யா என்று கேட்பவர்களுக்கும் நான் சவால் விட்டு செல்ல முடியும். இந்த விஷயத்தை செய்யறோம், கடனை அது எங்கேருந்து தான் பணம் வரும், எங்கேருந்து தான் உதவி வரும்னே தெரியாது. கொட்டினா கூரையை பிச்சுட்டு கொட்டுதுன்னு அந்த மாதிரி அசால்ட்டாக நீங்கள் வெளியே வந்துடலாம். இதை சேலஞ்ச் பண்ண முடியும், ப்ரூவ் பண்ண முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில யார் வெற்றி தருவாங்க? இறைவனை தவிர வேற யாராலும் முடியாது. அது ஜோதிடராக இருந்தாலும் சரி, வாஸ்து நிபுணராக இருந்தாலும் சரி, இறைவன் கடைக்கண்ணளவு பார்வை பார்த்தாதான் ஒருத்தனுடைய வாழ்க்கையில விமோச்சனமே உண்டு. அந்த இறைவனால் அனுகிரகம் பெற்ற நம்மளுடைய முன்னோர்கள் வசிஷ்டர், வியாசர், என்ன எவ்வளோ பேர் சொல்லி வச்சுட்டு போனால் பதஞ்சலி முனிவர், பதஞ்சலி சித்தர், பாம்பாட்டி சித்தர், எவ்வளோ மகான்களை, எவ்வளோ சித்த புருஷர்கள், எவ்வளோ நூல்களை எழுதி வச்சுட்டு போனாங்க. அதில் ஒன்று தான் ஜோதிட சாஸ்திரம். அதை தான் நம்மளும் சொல்கிறோம். அதனால் பயன்படுத்துபவர்கள் வெற்றி அடைவார்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவசியம் நீங்கள் உங்களுடைய லக்னம் எதுவும் தெரிந்துக்கிட்டு உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம், இன்னும் ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் இடம் யார்? அந்த 5ஆம் இடத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துடைய கிழமை, அந்த கிரகத்துடைய கிழமை எடுத்துக்கணும், அந்த கிழமையில குளிக்கணும் எடுத்துக்கணும். அந்த 5ஆம் இடத்தில் கிரகமே இல்லைன்னா அந்த அதிபதியே என்ன? இப்போ உதாரணத்துக்கு விருச்சக லக்னம், 5ஆம் இடம் குருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் யாருமே இல்லைன்னா வியாழக்கிழமையில் வர குளிகன் எடுத்துக்கங்க. அன்னைக்கு நீங்கள் பணம் எடுத்து வைங்க, நீங்கள் ஜெயிப்பது உறுதி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது ஏன் நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய விஷயத்தில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சாதான் நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை பதிவு செய்ய முடியும். அதனால் இதிலெல்லாம் வெற்றி உண்டு, யாரும் மறுத்து பேசவே முடியாது. யாராக இருந்தாலும் சரி, அதோடைய பலனை அது கொடுத்தே தீரும். அந்த குளிகன் அந்த 5ஆம் இடத்தில் இருந்த கிரகம் உங்களுக்கு பலனை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி நல்ல விஷயங்களை தொடர்ந்து நாம் பார்ப்போம். பயன்படுத்த வேண்டும். கேட்பது மட்டும் இல்லாத பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு ரிசல்ட்டை, உங்களுடைய ரிசல்ட்டை கமெண்டில் தெரிவிங்க. அதேமாதிரி இந்த ஒரு ரூபா காயின் விஷயத்தில் வெற்றி அடைஞ்சவங்க யாருன்னா இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட்ல அந்த விஷயத்தை நீங்கள் பதிவு செய்யுங்கள். இந்த கலியுகத்தில் ஒரு மனிதன் கடனால், நோயால், வம்பு வழக்கால், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தையின்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, படிப்புக்கேற்ற வேலை இல்லை இப்படின்னு சொல்லி பலவிதமான மன அழுத்தத்தில் திரிவதை நாம் பார்க்கிறோம். நம் வாஸ்து ரீதியாக, ஜோதிட ரீதியாக அணுகின்ற நிறைய மக்களுடைய பிரச்சனை பார்க்கும் பொழுது இந்த கலியுகத்தில் அனைவருமே ஏதோ ஒரு சுமையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அதனால் இதற்கு ஒரே தீர்வு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி வேணும், ஒரு தடையை உடைக்க வேண்டும் என்றால் அது இறைவனை தவிர வேற யாராலும் முடியாது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இறைவனை தவிர ஒருத்தனுடைய வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு மாற்றத்தை யாராலையும் ஏற்படுத்த முடியாது, அது யாராக இருந்தாலும் சரி. அப்போ அந்த இறைவனுக்கு நாம் கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். சத்ரு சம்ஹார யாகம் செய்து மனிதனுடைய வீச்சுக்கு ஒரு மனிதனுடைய குணங்களே காரணம் என்று அறிந்து அந்த மனிதன் உள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை ஒழித்து இறைவனை அங்கே உள்ளே புகுத்தி ஒரு மனிதனை வெற்றி காண செய்ய வேண்டும் என்பது நம்மளுடைய நோக்கம். இந்த சத்ரு சம்ஹார யாகத்தின் மூலியமாக பலனடைந்தவர்கள் நிறைய பேர், இன்னும் பலனடைய காத்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்திலிருந்தெல்லாம் வருவாங்க. தீராத கடன் பிரச்சனை, கந்திருஷ்டி பிரச்சனை, தொழில் முடக்கம், செய்வினை பிரச்சனை, வியாபார விருத்தி இல்லாதவர்கள், அரசு பதவி, வெளிநாட்டு வாய்ப்பு, குழந்தையின்மை, அனைவருமே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால் 50 கிராம் மிளகாய்த்தூளை அரைத்து, தனியா போடாமல் வெறும் மிளகாய்த்தூளை அரைத்து சுபகாரியம் நடக்க வேண்டும் என்பவர்கள் மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டில் அந்த மிளகாய்த்தூள் சில்வர் டப்பாவில் வச்சு அது மேலே மஞ்சள் ஜாக்கெட் பிட்டை வச்சு ஒரு நூலை போட்டு சுற்றி 7 நாளைக்கு முன்னாடி முருகர்கிட்ட வச்சுருங்க. காலை மாலை மதியம் இல்லை காலை மாலை பூஜை செய்து திருவிழாக்கு எடுத்துகிட்டு வாங்க. சுபகாரியம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். பணத்தை விட்டுனா கோர்ட்டு கேஸ் நடக்குது, வம்பு வழக்கு நடக்குது அப்படின்றவங்க சிகப்பு கலர் ஜாக்கெட் வச்சு வச்சு சுற்றுங்க. கந்திருஷ்டி செய்வினை பிரச்சனை இருக்கிறவங்களும் அதுமாரி சிகப்பு கலர் ஜாக்கெட்டை சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. ஞானம் வேணும், முக்தி வேணும், பக்தி வேணும், மோட்சம் வேணுன்றவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் விட்டு நூலை போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. பெரிய மாற்றம் நிச்சயமாக நடக்கும். 7 நாளைக்கு முன்னாடி நான்வெஜ் நிப்பாட்டிடுங்க. திருவிழாக்கு அப்புறமா 7 நாளுக்கு முன்னாடி 7 நாள் நான்வெஜ் நிப்பாட்டிடணும். திருவிழாக்கு பின் 7 நாள், முன் 7 நாள் நான்வெஜ்ஜை டோட்டலாக அவாய்ட் செய்யணும். அனைவரும் வந்து தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் நேரடியாக நான் வந்து பத்திரிகை கொடுக்க முடியாதுன்றதுனால இந்த வீடியோ வாயிலாக இந்த பத்திரிகையை நான் காண்பிச்சிடுறேன். அனைவரும் வந்துடணும். அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொண்டு இந்த முருகனின் திருவருளை பெற்று வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். மகா சத்ரு சம்ஹார யாகத்திற்கும் மிளகாய் தூள் அபிஷேகத்திற்கும் முடிஞ்ச பிறகு நைட்டு 11 மணிக்கு மேலே மகா பிரசாதங்கள் வழங்கப்படும். அந்த ஜாக்கெட் பிட்டில் நீங்கள் அந்த பிரசாதத்தை வாங்கி சென்று வீட்டில் வைக்கும் பொழுது பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.